அதனால் பெரியவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த உணவு விஷயத்தில் மனிதன் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும், இல்லைன்னா மனிதன் விலங்காகி விடுவான் என்று கண்டுபிடித்தார்கள். இந்த உடம்புல ஓய்வே இல்லாமல் உழைக்கிற உறுப்புகள் நிறைய இருக்குதுங்க. கடவுளுடைய படைப்பில் குழந்தை பிறந்ததுலேருந்து விடாமல் வேலை செய்கிறது இதயம், நுரையீரல், இரத்த குழாய்கள், இதெல்லாம் தான். ஆனால் அந்த லிஸ்ட்டில் இந்த குடல் இரைப்பையும் சேருது. ஆனால் மற்றவை ஓய்வில்லாமல் வேலை செய்தாலும் முதுமைதான் அவற்றை முடிவுக்கு கொண்டு வருகின்றனவே கொண்டு வருகிறதே தவிர, இந்த இரைப்பை சிஸ்டம் இருக்கே, ஜீரண உறுப்புகள், அது இடைவிடாமல் உழைக்கும் போது களைப்படைகிறது, நோய்வாய்ப்படுகிறது, அதற்கு ஓய்வு தேவைப்படுகிறது. ஆகவே பெரியவங்க என்ன பண்ணாங்கன்னா, பதினஞ்சு நாளைக்கு ஒரே ஒரு நாள் ஏகாதசி விரதம் இருங்களேன். எப்படி வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணி ஜாமான் தூக்கி வெளியே வைக்கிறோம், அது மாதிரி இந்த உணவு உணவெல்லாம் வெளியே தள்ளிட்டு அந்த வயிற்றுக்கு ஒரு ஓய்வு கொடுங்க.